எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் MadiThottam அமைக்கிறதுக்காக கவர்மெண்ட்டில் கிட்டு கொடுப்பாங்களே, அதை வாங்கியிருக்கோம். 2 கிட்டு வாங்கியிருக்கோம். இந்த 2 கிட்டுக்கு என்னென்ன ஐட்டம் ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, 2 மூட்டை மண் ரெடி பண்ணியிருக்கோம், 2 மூட்டை மண்புழு உரமா அது ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ கிட்டுக்குள்ளே இருக்கிறது என்னன்னு பார்ப்போம். ஷாக்கு பேக்கு க்ரோ பேக்கா இதுக்கு பேர்
ம்.
வாங்கியிருக்கோம். மொத்தம் எத்தனை இருக்குது அதில்? 6 இருக்கா?
ஆறு இருக்கு.
6 இருக்குது. இதில் இதுக்கு பேர் தான் கிட்டா
ம்.
லட்டா தென்னமஞ்சி.
தென்னம்பஞ்சி. ஆ.
இதுக்கு பேர் என்னமோ சொன்னாங்களே, லட்டோ லட்டோன்னு. எத்தனை கொடுத்துருக்காங்க? 3 தான் கொடுத்துருக்காங்களா?
பாருங்க எத்தனை இருக்கு. நல்லா ஒரு அடி ஹைட்டு இருக்கு.
ஒரு அடி ஹைட்டு. 4 தான்டா கொடுத்துருக்காங்க.
நாலுங்களா? நாலே போதும் போல. அண்ணா அண்ணா அண்ணா, அதை அப்படியே இதுக்குள்ள போட்டுடலாம்ல. ஓகே.
4 கிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் நுணுங்கி தான் இருக்குது. இது இல்லாமல் வேப்பெண்ணெயாடா, வேப்பெண்ணெய் நீம் ஆயில் 2 கொடுத்துருக்காங்க.
ம். நீம் ஆயில்.
ட்ரைகோடெர்மோ அப்படின்ற ஒரு உரம், ஆர்கானிக் தானே, இது 2 கிட்டுக்கு 2 கொடுத்துருக்காங்க.
ம்.
இது இல்லாமல்
ஊட்டச்சத்து.
ஊட்டச்சத்து பாஸ்போ பாக்டீரியா அப்படின்றது 2 கொடுத்துருக்காங்க.
நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு. நுண்ணுயிர் பெருக்கத்துக்காண்டி போட்டிருக்காங்க.
இது 2 கிட்டுக்கு. இப்போ கையில் பார்க்குறது நீங்கள் ஒரு கிட்டு தான் பார்க்குறீங்க, இன்னொரு கிட்டு கீழே இருக்குது.
ம்.
இப்போ இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த மண், பூச்சி மண்புழு உரம், இந்த ஆர்கானிக் உரம், இதெல்லாம் எப்படி செட் பண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த பேக்குக்கு ரெடி பண்ணலாம்.
ம். மிக்ஸ் பண்ணி.
பட் இன்றைக்கி விதை போடலை, இதெல்லாம் ரெடி பண்ணி 10 நாளுக்கு அப்புறம் தான் விதை போட போகிறோம். இந்த 10 நாள் ப்ராசஸ்க்கு எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டாக இந்த இதை வந்து ஊற வைக்கணும், ஒரு 1/4 மணி நேரம் ஊற வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மண், இந்த மண்புழுவெல்லாம் மிக்ஸ் பண்ணணும். தண்ணி ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன்.
இந்த இதை கட் பண்ணேன்.
இந்தா, எப்போவுமே
ஆ பிடிச்சிங்க.
கீழே வந்து 3 ஓட்டை போடணும்னு
ஓகே ஓகே, கொஞ்சம் மேலே கட் பண்ணுங்க.
இப்படி பேக்கில் வந்து கீழே ஓட்டை இருக்கணுமாமா, அப்போ தான் அது
மேலே. ஆ ஓகேண்ணே, அந்த அளவுக்கு.
ஒரு 3 ஓட்டை போட்டுக்கலாம்.
ம்.
ஓகே சூப்பர்.
ஓகே, இப்படி 3 ஓட்டை போட்டுக்கிட்டால் தான் தண்ணி வந்து கீழே இறங்கும், நல்லா வளர்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொன்னாங்க. இது மட்டும் எல்லாத்துலேயும் ஓட்டை போடு.
ம்
நான் அந்த இதை எடுத்துகிட்டு வந்துடுறேன் தண்ணி. இதில் இந்த மஞ்சியை பிச்சு போடணும், உடச்சி போடணும். நாங்கள் இது ஆல்ரெடி உடஞ்சி தான் இருக்குது. 6 இருக்கும் நாங்கள், ஆனால் 4 தான் இருக்குது. இந்த பேக்கில் என்ன பண்ணணும்னா, இந்த பேக் இருக்குன்னா இந்த அளவுக்கு நிரப்பணும் மண். அந்த மண் மட்டும் இருக்கக்கூடாது. இது மண்புழு உரம் ப்ளஸ் மண், இது மூணும் மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு இருக்கணும். அது மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்காக தான் பிரித்து போட்டுக்கிறது. ஒரு கிட்டுக்கு வந்து 6 லிட்டர் தண்ணி ஊற்றணும் நாங்கள்.
பேக் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது ஜிஎஸ்எம் தெரிஞ்சால் மக்கள் கமெண்டில் தெரிவிங்க.
இது 5 லிட்டர் தண்ணி வரும்லடா.
இது 5 லிட்டர் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா
அதையும் உடச்சி போட்டு கீழே கிடக்குது, மறந்துட்டேன்.
பிடிக்குமா? அண்ணே இந்த ட்ரம்முக்கு மேலே வருமேண்ணே.
ம் ம் ட்ரம்முக்கு மேலே தான் வரும்.
இன்னும் நிறையா இன்னொரு சட்டி இருந்தால் கூட பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
எந்த சட்டி
இன்னும் ஊதி நிறையா வந்துச்சுன்னா வெளியில் வந்துடும்ல,
வெளியில் வந்தால் கிடக்கட்டும் கீழே.
ஊதணும்லண்ணே.
தண்ணியா? தண்ணி வராது வெளியில்.
ஆ
இதில் இஞ்சினா தான் இஞ்சி.
இல்லை சட்டியே பெருசாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
இதுதான். இதுக்கு மேலே பெரிய சட்டி எங்கே இருக்கு? நம்ம சமைக்கிற பெரிய சட்டி குண்டா எடுத்தாதான்.
அதை எடுத்து
ஏய்
கீழே சின்ன சட்டி ஒன்று சமைப்போம்ல,
இப்போ பண்ணக்கூடிய இந்த மிக்சிங்கை வந்து கரெக்டாக பண்ணணும். அப்போ தான் நம்ம போடக்கூடிய விதைகள்லேருந்து வரக்கூடிய காய்கள் கீரைகள்லாம் நல்லா வளமாக வரும். இதில் அமிர்த கலசம் சேர்ப்போம், மண்புழு உரம் சேர்ப்போம், இந்த மஞ்சி சேர்ப்போம், மண் சேர்ப்போம், இதெல்லாம் சம அளவில் சேர்ப்போம். இது இல்லாமல் மக்கின குப்பைகள் வச்சு 10 நாளுக்கு அப்புறம் தான் விதை போட்டு வரப்போகிறோம். விதை போட்டதுக்கு அப்புறமும் நாம வந்து அந்த மண்ணுக்கு வந்து ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும். அப்போதான் நமக்கு வந்து எப்பவுமே வளமான காய்கறி கீரைகள் கிடைக்கும்ன்றதுனால தான் இந்த மிக்சிங்கை நல்லா கவனிச்சு பார்த்துக்கோங்க.
புழுலாம் வெளியில் எடுத்துட்டாங்க. இருக்கா? எங்க ஒன்று ரெண்டு இருக்கு அப்பா.
6 பேக்குக்கு 2 பேக் மண்,
2 பேக் மண் புழு உரம்.
அடுத்து 2 பேக் மண்புழு உரம்.
இந்த இதெல்லாம் இருக்குங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதையும் கொட்டிடலாம்ல.
பிளாஸ்டிக்லாம் இருந்தால் எடுத்துடலாம்.
இது 6 பேக் கூட வரும்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, அளந்து தானே போட்டுருக்கோம். இதோட 2 பேக் மஞ்சி சேர்த்தோம்னா ரெடி. அதுக்கப்புறம் அதில் அமிர்தம் சேர்க்கணுமாடா?
நம்பிட்ட கரைசல் கரைசல்.
அமிர்த கரைசல். புளிச்ச ஐட்டம் எதுவாக இருந்தாலும் ஊற்றிக்கலாம். கழனி தண்ணி, மோர், ப்ரோபயாட்டிக். ஏண்டா
ம்
குச்சியெல்லாம் இருக்கலாம்ல, பிளாஸ்டிக் மட்டும் எடுத்து
ம் அதெல்லாம் இருக்கணும், அதுதானே நல்லது. பிளாஸ்டிக்.
இதில் இதெல்லாம் கொட்டணும்ல, ஒன்று ஒன்று கொட்டிடுவோம்.
ம் ம் அவங்க 4 மஞ்சிக்கு ஒன்று கொடுத்துருக்காங்கண்ணே.
ஆமாம், 2க்கு எது?
இந்த இது இப்போ நம்மளுக்கு 6 சாக்கு வந்துச்சுன்னா வைங்களேன், அது ஒன்று கரெக்டாக இருக்கும்.
அதான் 6 சாக்குக்கு ஒன்று போட்டுருவோம்.
ம் ஒன்று.
6க்கு 6 தானே போட்டிருக்கோம். இதில் 2, இதில் 2, இதில் 2, 6க்கு வரும்ல.
ம் ஆனால் மஞ்சி 2 உள்ளே வச்சுருக்கோம், அதுக்கும் தான்
மஞ்சி நம்ம போடல, மஞ்சியையும் அளந்து போட்டுக்குவோம் அந்த இதில் 6 2 சாக்கு. அப்போ கரெக்டாக இருக்கும்ல 6க்கு.
கரெக்டாக இருக்கும். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக
இன்னொன்று எங்கடா அந்த கருப்பு, அதையும் போட்டு கிண்டிடலாம்ல.
இதான் இங்கே இருக்குண்ணே. இதே ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிடுவோம். இல்லை இவங்ககிட்ட மம்மாட்டி இருந்தால் நல்லாயிருக்கும்.
இதோட சேர்த்தே போட்டு பின்னிடுவோம்.
கட்டியை உடச்சு விட்ருவோம்ண்ணே.
நான் உடச்சேன். ட்ரைகோடெர்மா ஒரு பாக்கெட். இது எத்தனை கிராம்டா? 250 கிராம் இருக்குமா?
ம் ம் காற்றடிக்கும்.
இந்த கருப்பு கலர் எடு, பாஸ்போ அது
ம் ம் இந்த இந்த இது கலக்கும் போது மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணிக்க சொல்கிறாங்க.
அது இப்போயே கலக்கணும்.
இப்போ இல்லை, எப்போ கலந்தாலும் மாஸ்க்கு இந்த கண்ணாடிலாம் போட்டுக்க சொல்கிறாங்க, உடம்புல படாமல்.
இதுதான் பாஸ்போ பாக்டீரியா.
ம் குளிக்கல போடுங்க.
இதாக கண்ணில் படக்கூடாது, இது படக்கூடாது. அதுதானே வேப்பெண்ணெய் தானடா அது.
இது இது தான் அவங்க அப்படி சேஃப்டியாக பண்ணணும்னு சொல்கிறாங்க.
இதில் மஞ்சியும் கரெக்டாக சேர்த்து அமிர்த கலசத்தை ஊற்றினோம்னா ரெடி. 10 நாளுக்கு அப்புறம் விதை போட்டுடலாம்.
எத்தனை நாளைக்கு நான் மூடி வைக்கணும்?
10 நாள்
10 நாளா? 10 நாள் நம்ம அந்த தாழ்பாய்க்கில் வச்சு
வெயிலும் மழை இருந்தால் இல்லாமல் இருந்தால் சரி, உள்ள இதில் படாமல் இன்னும் கரையவே இல்லை.
வெயில்.
அது
ம் அம்மா இந்த வேண்டாம்.
தூத்த தூரு ரோய்.
அண்ணே தம்பி ஒரு நிமிஷம் மம்மாட்டி மட்டும் குடியா. கீழே இருக்கும் பாரியா. மம்மாட்டி இல்லாமல் வீடா? அவன்கிட்ட இருந்தால் கேட்டு வாங்கிட்டு வா. வீட்டுக்காரங்க வச்சுருந்தாலும் கேட்டு வாங்கிட்டு வா. எடுத்து போயிட்டாங்களா? மம்மாட்டி இல்லையாங்க்கா? நம்ம
மழை வந்துருச்சு.
வெளில எடுத்து
6 இது வந்துடும். அதை கூட கிளறும். இதுவா மண், மண்புழு உரம், இயற்கை உரம், மஞ்சி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. 6 பேக்குக்கு தகுந்த மாட்டோம்.
ஓ, ஒரு மஞ்சி 6 பேருக்கு கரெக்டாக இருக்கு. ஆ
ஓகே தானே?
ஓகே ஓகே
அள்ளி போட்டுருவோமா பேக்கில்?
போட்டுருவானே.
போதும்ல இது?
போதும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருவோம்.
இருக்காமல் பொல பொலன்னு தானே போடணும்.
ம் பொல பொலன்னு தான் இருக்கும். அப்போ தான் இது பேக்டீரியா நல்லா வைக்கும்.
நீங்கள் அள்ளி போடுங்க. அது அங்கே தூக்கேன்.
ம் வாங்க போதுண்ணே.
போதும். அப்பா வெயிட்டு நல்லா வெயிட்டா,
எப்படிங்க? நின்றுப்பா நின்றுப்பா.
நல்லா நாட்டுக்கீரை விதைய எடுத்துகிட்டு வந்து போட்டு விட்டோம்னா சூப்பராக வந்துடும். ஏண்டா
ம் ம் தண்ணி கூட போயிடுச்சாண்ணே?
இல்லை இல்லை கரெக்டாக இருக்குது,
நின்னுங்கப்பா.
போதும்டா.
போதும்ண்ணே. இன்னும் இறங்க.
இதில் புழு இருந்துச்சாடா?
இல்லை இல்லை, புழுலாம் அவங்க எடுத்துட்டாங்க. சின்ன சின்ன புழு இருக்க வாய்ப்பு இருக்குது. வந்ததும்ண்ணே இதில் வந்து ஓகே.
அதான் வரும். ஓகே போதும். இல்லை இன்னொன்று அங்கிட்டு கிடக்க போதும்.
அடுத்த வாட்டி பார்த்துக்குவோம். ஆ ஓகே, ஒன்று ஓகே போங்க. ஓகே
ஓகே போதும். ம் வெளியில் மண்ணாக இருக்கா?
மகேந்திரன், இந்த படி ஓரத்தில் வச்சுட்டா
அப்பா அங்கேயும் தண்ணி போடும்.
நீங்கள் ஏதாவது மூடி தான் வைக்கணும். போதுமாப்பா? இன்னும் உணவு சாக்கு இருக்கு,
இன்னொரு சாக்கு போடும். இல்லை இது இன்னும் கொஞ்சம் எடுக்கிறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாமா?
ஆமாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஏன்னா இதுக்கு மேலே இது மக்கி போடணும்ல.
இல்லை எல்லாத்துலேயும் சேர்த்துக்கலாமா?
நான் கொஞ்சம் சேர்த்து இது வெளி ப்ராடக்ட் சேர்த்துக்குவோம்ண்ணே. இதுவே இன்னும் அமுங்கும்பா, கீழே இறங்கும்.
அப்போ இதுலேயே குடிக்கலாமா?
இல்லை இல்லை, இதில் கொஞ்சம் வெளியிலேருந்து கொண்டு வந்து போடுவோம்.
என்னத்த?
இந்த மண் உரம் இதெல்லாம் போட்டுக்குவோம்ண்ணே. இப்போ இது இப்போதைக்கு நமக்கு 5 கரெக்டாக ஆயிடுச்சு.
ம்
நம்ம இதுலேருந்து எடுக்க வேணாம், குறையும் இன்னும்.
இல்லை அதுலேருந்து எடுக்க வேணாம், இதை அதில் கொட்டிடுவோமான்னு கேட்கேன்.
அப்படி வேணால் கொட்டிடலாம். கொடுங்கப்பா.
ரெண்டு ரெண்டு போட்டால் 5க்கு வருதுடா. கிட்டத்தட்ட 6 பேக்குக்கு ரெடி பண்ணோம். ஆனால் 5க்கு தான் செட் ஆச்சு. இதில் இன்னும் ஒரு 10 நாளைக்கு அப்புறம் விதை போடலாம். இதில் இன்னும் வந்து அது என்னடா அமிர்த கலசம் ஊற்றணுமா?
அமித கரைசல்.
அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் அமிர்த கலசம் நாளைக்கு ஊற்றணும்.
கரைசல். Okay okay.